அக்கா.
சொல்லுங்கண்ணா.
அக்கா, வீட்டில் ஒய்ஃப்க்கு dandruff hair fall ரொம்ப அதிகமாக இருக்கா. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம ஷாம்பு ஏதாவது இருக்காக்கா?
அண்ணா, அதுக்கு நம்ம பாரம்பரியமா யூஸ் பண்ற சீயக்காய் ஷாம்புவும் அரப்பு கண்டிஷனருமே இருக்குங்கண்ணா.
சீயக்காய் அரப்புமா? அக்கா, அது யூஸ் பண்ணது ஆகாதுங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்கண்ணா. அது எப்படி யூஸ் பண்ணுங்கிறத நான் சொல்றேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீயக்காய் தூளை எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, சீயக்காய் தாவர காய காய வச்சு அரைச்சு தயாரிக்கிறாங்கண்ணா. நேச்சுரலாவே இதுல மைல்டு பிஹெச் லெவல் இருக்கிறதுனால நம்ம நார்மல் ஷாம்பு எப்படி யூஸ் பண்றோமோ அதே மாதிரி இது தாராளமா யூஸ் பண்ணலாம். நிறைய அதிகமா வரும். இதுல சஃபோனின் இருக்கு. அதனால இது நார்மலா நம்ம தலையில இருக்க எண்ணெய் பிசுக்கையும் அழுக்கையும் போக வச்சிரும். இது கண்ணுல பட்டா அதிக எரிச்சலை தருங்கண்ணா. அதனால நீங்க யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணணும். அரப்புத்தூள். அரப்புத்தூள் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, கிருஷ்ண சீரிஸ் மரத்தோட இலைகளை காய வச்சு அரைச்சு தயாரிக்கிறாங்க. தலைக்கு அரப்பு தேய்ச்சு குளிக்கிறதுனால நம்ம பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுதுங்கண்ணா. அரப்பு தூளை தேய்ச்சு குளிக்கிறதுனால அரப்பு தூள் நம்ம ஹேரை சாஃப்டா வச்சிருக்க ஹெல்ப் பண்ணுங்க. இது நம்ம தலைமுடிக்கு சிறந்த கண்டிஷனராகவும் இருக்குதுங்கண்ணா. இது கண்ணுல பட்டாலுமே சீயக்காய் தூள் மாதிரி நம்மளுக்கு எரிச்சல் தராதுங்கண்ணா. மத்த ஷாம்புவையும் கண்டிஷனரையும் நீங்க கம்பேர் பண்ணும்போது இந்த சீயக்காவும் அரப்பு தூளுமே உங்களுக்கு விலை கம்மியா இருக்குதுங்கண்ணா. அதனாலதான் நான் கேட்டேன், நம்ம பாரம்பரியமா யூஸ் பண்ற ஷாம்பு மாதிரி இருக்கிற சீயக்காய் தூள் வேணுமா, கண்டிஷனிங்கா இருக்கிற இந்த அரப்பு தூள் வேணுமான்னு சொல்லி கேட்டேன்.
சரிங்கக்கா, அப்போ இது ரெண்டுமே பில் பண்ணி கொடுத்துருங்கக்கா.
ஆ ஓகேங்கண்ணா.